43 ரூபாயில ஒரு சொர்க்கத்தை உங்களுக்கு காமிக்க முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல கேரளாவில் பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய nelliyampathy அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் நாம ஒரு பஸ் பயணம் போனோம். அந்த பஸ் பயணங்கிறது உண்மையிலேயே நம்ம லைஃப்ல ஒரு பார்க்காத ஒரு பஸ் பயணமா நமக்கு அமைஞ்சுது. இதுல என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடுமையான அடமழையில ரெட் அலர்ட் கொடுத்துருக்கிற சமயத்துல இப்படி ஒரு கிளைமேட்ல ஒரு மலையில நாம ஒரு பஸ் பயணம் மேற்கொண்டதில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிகவும் ஒரு கடுமையான கிளைமேட்ல போனோம். அங்க ஒரு செக் போஸ்ட் இருக்கு. அந்த செக் போஸ்ட்ல காலையில 6 மணில இருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் தான் விடுவாங்க. நாம போற வழியில போத்தண்டி டேம் அப்படின்னு ஒரு டேம் இருக்கு. ரொம்பவும் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்ல அந்த டேம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த டேமை கடந்து நாம அந்த காட்டுக்குள்ளார நம்ம போறோம் அப்படின்னா நமக்கு லக் இருந்தது அப்படின்னா நம்மளால வைல்டு அனிமல்ஸை ஸ்பாட் பண்ண முடியும். நாம போன சமயத்துல வைல்டு அனிமல்ஸை பார்க்க முடியலனாலும் இப்படி ஒரு சூப்பரான கிளைமேட்டு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எங்க பார்த்தாலும் பனி படர்ந்த மாதிரி செமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைச்சிது. அப்படி ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை கடந்து நாம nelliyampathy யை போய் அடைஞ்சோம். nelliyampathy போனதுக்கு அப்புறம் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட் கார்டன் இருக்கு. இன்னும் சில விஷயங்கள்லாம் வந்து அங்க ஆஃப் ரோடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட்ல டிராவல் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மாதிரி மான்சூன் டைம்ல நீங்க அங்க போனீங்கன்னா அப்படி ஒரு சூப்பரான கிளைமேட்டை நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். அங்க ஸ்டே ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இருக்கு. உங்களுக்கு மெயின்லேயே வந்து ஸ்டே ஆப்ஷனும் இருக்கு. இதை தவிர ஃபாரஸ்ட்குள்ளார போனீங்கனாலும் சூப்பரான கிளைமேட்லாம் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசார்ட்லாம் இருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஃபுல் வீடியோ வேணும்னா கீழே ரிலேட்டட் வீடியோலையும் jolly trip யூடியூப் சேனல்லையும் இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.